அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. ஹாஸ்ய யோகம் ஒரு நாலு பார்க்க போகிறோம். கவிராயரும் கொல்லரும். ஒரு புகழ்பெற்ற கவிராயர் பாடல் பாடியிருக்காரு. அவர் கொல்லன் உலைக்களத்தில் வெளியாக போய்கிட்டு இருக்காரு. அந்நேரம் அந்த கொல்லன் ஒரு பாட்டு படிச்சுக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். இவர் நின்று அந்த பாட்டை கேட்டார். கேட்டுட்டு, இது நம்ம பாடின பாட்டு இல்லை, ஆனால் இவன் இப்படி பிழையாக பாடுறானே அப்படின்னு அவருக்கு கோபம் வந்துச்சு. டகார்னு உள்ளே போனார். எல்லா பா பாத்திரங்களெல்லாம் உலைக்களத்தில் உள்ளதெல்லாம் தூக்கி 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 ஒட்டாச்சு போட்டார். அவன் வந்து, என்ன நீ பைத்தியமா, எதுக்கு என்னோட இதெல்லாம் வந்து போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு க கத்துனா பட்டறையில் உள்ளவன். உனக்கு என்ன, அப்படி தான் உடைப்பேன், உனக்கு என்ன அப்படிங்க. எனக்கு என்னவா, என்னோட பொருள் வந்து உடச்சிக்கிட்டு எனக்கு என்ன என்ன அர்த்தம் அப்படின்னு கத்துனா. உன்னோட பொருள் உனக்கு தெரியுதுல்ல, அதே மாதிரி தான் நீ படிச்சுக்கிட்டு இருந்தியே, சற்று முன்னாடி பாட்டு படிச்சுக்கிட்டு இருந்தியே, அது வந்து நான் எழுதின பாட்டு, அதை நீ அப்படி கொலை பண்ணுன அப்படின்னு சொன்னார். பாட்டை படிக்கிறதா இருந்தால் நல்லா தவறு இல்லாமல் படித்து இது பண்ணு, கொலை பண்ணுனா என்னோட இது எனக்கு மதிப்பு கம்மி தானே அப்படி சொல்லிவிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். அதுதான் கவிஞரும் கொல்லனும். அடுத்து ஒரு பேராசைக்காரன், பேராசைக்காரன் அவன் இந்த புராண கதை அது இதுன்னு படிச்சுட்டு அந்த சாமியார்களுக்கு தான் நல்லா வசூல் இருக்குன்னு நினச்சானா என்னன்னு தெரியல. இல்லை தவம் இருந்து எல்லாரும் வரமெல்லாம் வாங்குறாங்கல்ல, அதெல்லாம் பார்த்தான். அப்போது தவம் இருந்தால் நம்ம நினச்சதெல்லாம் பெறலாம் போல் அப்படின்னு நம்மளுமே ஒரு பக்தன் அப்படின்ட்டு இருப்போம் அப்படின்னு ஒரு சாமி பேரை சொல்லி இந்த இதுக்கு நான் பக்தன் அப்படின்னு ஒரு வேஷம் போட்டுக்கிட்டு திரிஞ்சான். கொஞ்ச நாள் ஆச்சு. சரி அந்த சாமி சாமியை நினச்சி தவம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பாறாங்கல் அது மேலே உட்காந்து நின்றுட்டு தவம் இருக்க ஆரம்பிச்சிட்டான். அதான் அவன் படிப்பு அந்த படித்தது ஒத்த காலில் நிற்கிறாங்க அப்படி இப்படின்னு படித்தான்ல, அதே போல் நின்று தவம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டான். சாமியும் வந்துருச்சு. வந்து, பக்தா நீ ரொம்ப நல்லா தவம் இருக்க, நீ என்ன வேணுமோ கேட்டு நான் தாரேன்னுச்சு. உடனே அவனுக்கு சந்தோஷம் வந்துருச்சு. இவன் இதுக்கு முன்னாடி என்னன்னா தீய நீதிபதியாக இருந்திருக்கான். நீதிபதினாலே எல்லாம் வழக்கு வம்பு இது பொய் சாட்சி எல்லாம் இதானே இருக்கும். அப்போது அவன் தீய வக்கீலாக இருந்திருக்கான். ரெண்டாவது அரசியல்வாதியாக இருந்திருக்கான். அப்போது அந்த ரெண்டு இதையும் இப்போது மனசில் நினைக்கான். அப்போது கடவுள் வந்தால் கடவுள்கிட்ட இது வேணும் அது வேணும்னு கேட்காம, பிரபு இந்த கீழ்நிலை பக்தனான எனக்கும் நீ வந்து காட்சி கொடுத்துருக்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு என்ன வேணும் எது பிடிக்கும் அப்படிங்கிறது நான் சொல்லி உனக்கு தெரிய வேண்டியதில்லை, உனக்கு எல்லாமே தெரியும். அதனால் உன்னோட இதுக்கு தகுந்த மாதிரி என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறியோ நீயே பார்த்து கொடு. எப்படி அதை இவன் என்ன என்ன நம்ம ஒரு இதை சொன்னோம்னா அது குறைஞ்சதாக இருக்குமோ, கடவுள் நினச்சா கூட கொடுத்துருப்பாரோ அப்படின்னு வருமில்ல. அதுக்காக இவன் இந்த பீடிகை போட்டு எனக்கு எது தேவை எது கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதன்படி கொடுங்க அப்படி சொல்லிட்டான். இவன் வேலை பாடெல்லாம் கடவுளுக்கு தெரியாதா? சரி, நீ இத்தனை வருஷ காலமாக இந்த இதில் இருந்து இது பண்ண, அதுக்கு இப்போது என்ன உனக்கு வரமுன்னா, எவ்வளவு காலம் இந்த பாறையின் மீது இருந்து தவம் இயற்று இயற்றுனியோ அது பா அந்த பாவம் அதுக்கு இந்த அவ்வளவு காலத்துக்கு இந்த பாறையை தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு இருன்னு சொல்லிட்டு போயிடுச்சு. கடைசி பாறையை சுமந்துக்கிட்டு இருக்கான். எத்தனை வருஷம் தவம்னு நடித்தானோ அத்தனை வருஷம் சுமந்துக்கிட்டு இருக்கான். அதுதான் பேராசை வந்து பெரும் நஷ்டம் அப்படிங்கிற இது. சரி, சிவபெருமான் ஒரு நாள் தன்னுடைய கணங்களை எல்லாம் கூப்பிட்டு உங்களுக்கு ஒரு போட்டி வைக்கிறேன், இந்த உலகத்தை மூன்று முறை சுற்றிட்டு வரணும். யார் ஃபஸ்ட்டு வாரீங்களோ அவங்களுக்கு ஒரு பதவி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார். உடனே எல்லா கணங்களும் உலகத்தை சுற்றுறதுக்கு போயிடுச்சுங்க. விநாயகர் மட்டும் போகாமல் இது ராம் அப்படின்னு ரெண்டு எழுத்தை எழுதினார். அதுக்கு தீப தூபம் பூவு மாலை எல்லாம் போட்டு அதை கும்பிட ஆரம்பிச்சிட்டார். சாமின்னு ராம் அப்படிங்கிற ரெண்டு எழுத்தை எழுதி அதுக்கு பூஜைகளும் இதுமா செஞ்சு அதை மூணு முறை வலம் வந்துட்டார். நேரம் சிவன்கிட்ட போய் நான் ராமர் அப்படின்னு எழுதிட்டு அதை மூணு முறை வலம் வந்துட்டு உலகத்தை சுற்றுனதா அர்த்தம் அப்படி சொல்லிட்டார். சிவனுக்கும் அது ஓகேன்ட்டு தான் பட்டுருச்சு. உடனே அதனால தான் அந்த கணபதி அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்துருக்கார். விநாயகருக்கு கணபதிங்கிற பட்டத்தை கொடுத்தாராம். சரி, அடுத்து பெர்னாட் ஷா அப்படிங்கிறவர் கொஞ்சம் ஒல்லியாக இருப்பாராம். அவருடைய ஃப்ரெண்டு கொஞ்சம் குண்டாக இருப்பாராம். ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா ஹாஸ்யமாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போது ஒரு கட்டத்தில் இந்த நாட்டில் பஞ்சம் இருக்குது, ஒன்றை பார்த்தா மக்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கிடும், இந்த நாட்டில் பஞ்சம், இவனை பார்த்து பஞ்சம் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதுக்கு பெர்னாட் ஷா என்ன சொல்லியிருக்காரு, அவங்க அப்படி நினச்சாங்கன்னா அடுத்து ஒன்றை பார்த்தாங்கன்னா சரி இந்த பஞ்சம் வர்றதுக்கு இவர் தான் காரணங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிடுவாங்க அப்படின்னு சொன்னாராம். சரி, அடுத்து ஒரு ரால்ஃப் வால்டோ எமர்சன் அப்படிங்கிறவன் தன்னுடைய மார்பு அளவு சிலை வடிக்கிறதுக்கு நல்லா புகழ்பெற்ற ஒரு சிற்பியை தேர்வு செஞ்சு கொடுத்துருக்காரு. அவன் வேலை செய்ய செய்ய இவரும் அப்பப்போ போய் பார்த்து எப்படி என்னன்னு பார்த்துட்டே இருப்பார். அது முடிகிற தருவாயில் வந்து உங்கள் சிலை நல்லா உற்று பார்த்தாரு. பார்த்துட்டு இந்த சிலை எவ்வளவுக்கெவ்வளவு என்னை போல அமைகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு பார்க்க சகிக்கலை அப்படின்ட்டுருக்காரு. அர்த்தம் புரிஞ்சிருக்கா? இந்த சிலை எவ்வளவுக்கெவ்வளவு என்னை போல அமைகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு பார்க்க சகிக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அவர் அப்படி சகிக்காமல் இருக்கார் அப்படின்னு அர்த்தம். சரி, அடுத்து ஒரு தத்துவ ஞானி. நாளை பார்ப்போம். நன்றி நேயர்களே.